தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மேஷ ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மேஷ ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போட்டுட்டு இருக்கோம். கால புருஷனுக்கு முதல் வீடு நெருப்பு ராசி, சுறுசுறுப்பா செயல்படக்கூடியவங்க, நேர்மை இவங்களுக்கு முக்கியமான குணம், தன்னம்பிக்கை தைரியம் ரொம்ப அதிகம்ங்க, துணிச்சல்ல இவங்களை அடிச்சுக்கிறதே ஆட்களே கிடையாதுங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இவங்களை பத்தி சொல்லிக்கிட்டே போகலாம். யாருங்க மேஷ ராசி அன்பு சொந்தங்கள்? செவ்வாய் பகவான் அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவங்க நீங்க. பூமி தாயால வளர்க்கப்பட்டதுனாலேயே செவ்வாய் பகவான பூமி காரகன்னு சொல்லுவோம். ஒருத்தவங்க ஒரு கைப்பிடி சொத்தை வச்சிருக்கணும், அதை வாங்கணும் விற்கணும், என்ன பண்ணணும்னாலும் இவருடைய அனுகிரகம் தேவை. செவ்வாய் பகவானுடைய பலம் இருந்துட்டா போதும், மற்ற கிரகங்கள் உங்களுக்கு ஆட்டம் காட்டினாலும் நீங்க அவங்கள அடக்கி ஆண்டுடலாம். சோ இப்படி மேஷ ராசிக்காரர்கள் எல்லாருக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்குறதுக்கு செவ்வாய் பகவானும் ஒரு பலமா நிற்கிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு எப்படிப்பட்ட பதிவு? ரொம்ப நாளா உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? என்னைக்கு தாண்டா நான் நல்லா இருக்க போறேன், ஏதாவது நல்லது நடக்குமா, எந்த பயிற்சியுமே நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்கலையேன்னு யோசிச்சிருக்கோம் இல்லையா? அதே போல பொதுவா ஒருத்தவன் நல்லா இருக்கான், நல்லா வீடு காரு பங்களா நல்ல மனைவி மக்கள் இப்படி இருக்கான் அப்படின்னா அவனுக்கு சுக்கிரன் உச்சத்துல இருக்கான், அவனுக்கு என்னப்பா குறை அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நீங்க கேட்ட கேள்விக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமா இருந்துட்டா அதை சரி செஞ்சிடலாம். சோ அந்த வகையில சுக்கிர பகவான் உங்களுக்கு இப்போ அதாவது சந்திர பகவானுடைய வீடாக இருக்கக்கூடிய, அதாவது கால புருஷனுக்கு 4வது வீடுன்னு சொல்லக்கூடிய கடக ராசியில பயணம் பண்ண போறார். இதனால மேஷத்திற்கு எப்படிப்பட்ட பலன்கள்? இப்ப டக்குன்னு உங்க மைண்ட்ல தோன்றது என்னன்னாக்கா, ஒரு பெல் அடிக்கும் டங்குன்னு, இது எனக்கு சாதகமா பாதகமா? சத்தியமா சாதகம்தாங்க. எப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? 4ஆம் வீடு அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு எந்த இடத்தை குறிக்கும் தெரியுங்களா? 4ஆம் பாவம்ங்கிறது குடும்பம், வீடு, சொத்து, உறவு, வசதி வாய்ப்பு, மனைவி, இது எல்லாமே குறிக்கக்கூடிய இடம். ஒருத்தன் நல்லா இருக்கணும் அப்படின்னாவும் சரிங்க, இந்த 4ஆம் இடம்ங்கிறது சிறப்பா இருக்கணும். அந்த இடத்துல பாவ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய அசுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகுவோ கேதுவோ, ஏன் உங்க அதிபதியே இருந்துட்டா கூட அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கைவிரிச்ச கணக்கு தான். இதுல சூரிய பகவானே அங்க வந்து இருந்தா கூட தப்பு தாங்க.
ஏன்னா பாதி வந்து அசுப குணம் கொண்டவர் தான் இவரு. ஸோ ஒருத்தவங்க வந்து சொல்லுவாங்க, அம்மா திருமண வாழ்க்கை ரொம்ப மோசமா போகுது, எதை செஞ்சாலும் சிறப்பா இல்லை, வீடு கட்டினா பாதியில நின்று போச்சு, சொத்து வாங்கினா அது சிக்கல்ல போச்சு, இப்படி எதுக்கு எடுத்தாலும் தடையும் தாமதமா ஒருத்தர் வந்து சொன்னாங்கனாக்கா நாங்க முதல்ல இந்த 4ஆம் இடத்தை பார்ப்போங்க ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சுக்கிரன் மேஷத்துக்கு எப்படி, மேஷம் பொதுவாகவே 1ஆம் பாவம். நீங்க நெருப்பு ராசி, ரொம்ப படபடன்னு பேசுவீங்க, ஒரு இடத்துல நிக்க மாட்டீங்க. ஆடுதான் ஒரு இடத்துல நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கும், மேலே ஏறுறது கீழே விடுறது திப்பு திப்புன்னு போயிட்டு இருக்கும். அதுதாங்க மேஷராசி. ஒருத்தவங்க துரு துருன்னு இருக்காங்கனாவே டே தம்பி நீ என்ன மேஷராசியாப்பா அப்படின்னு கேட்டரலாம். பெற்றோர்களே வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, ஜாதகத்தை கொடுக்கறப்ப சொல்லுவாங்க, அம்மா ரொம்ப வந்து அடம் பண்றா, ரொம்ப பிடிவாத குணம் இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னாக்கா கட்டாயம் நாங்க பாக்குறதுக்கு முன்னாடி சொல்லுவோம், தம்பி மேஷராசிங்களா அப்படின்னு கேட்டுருவோம். ஆடா மாடா, ஆடா மாடானா என்னம்மா நாங்களாம் விலங்கு ஆடா மாடா என்னம்மா எங்களெல்லாம் விலங்கு இனத்துல சேர்த்துட்டியா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாதுங்க. நம்முடைய ராசி சின்னத்துடைய குணநலன்கள் நமக்கு வந்துட்டு பொதுவா வேலை பார்க்கும். கடகம் அப்படின்னாக்கா என்னங்க, நண்டு. நண்டு என்ன பண்ணும், பாசம், தாய். ஓகேங்களா? ஒரு பெண் ராசி, அடங்கி போகக்கூடிய ராசி இது. மேஷம் அப்படின்னா ஆண் ராசி, நெருப்பு ராசி. அப்ப எப்படி இருக்கும், கோபம் வரும், திடீர்னு கோபப்பட்டுருவாங்க. ஆனா கோபம் வந்துட்டு ரொம்பலாம் நீடிக்காது. வேணா கேட்டு பாருங்களே, டே ஏண்டா எதுக்கு அப்படி கோபப்பட்டேன்னு கேட்டா, நானா அது என்னவோ தெரியல சட்டுன்னு கோபம் வந்துருச்சு, சரி விடு விடு நான் தானே அப்படிங்கிற மாதிரி வந்து சமாதானப்படுத்தக்கூடிய ஆட்களும் இவங்களாதான் இருப்பாங்க. சோ நம்ம சொல்லக்கூடிய குணநலன்கள் மேஷராசிக்காரர்களுக்கு பொருத்தமாகுதா? உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, ஆமா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இப்ப சுக்கிர பயிற்சி உங்களுக்கு 4ஆம் இடத்துல வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானால மேஷத்திற்கு குடும்பம், வீடு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேங்க. வீட்டுல அமைதி நிலவும், சந்தோஷம் அதிகமா இருக்கும், தாய் பாசம் கிடைக்கும், தாய்கிட்ட உங்களுக்கு உறவு அப்படிங்கிறது மேம்பட்டு நிக்க போகுது. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கலன்னு சொன்னீங்க இல்லையா, தடைபட்டு போகுதுன்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் வந்து இனிமையாக நடக்கும், ஈஸியா நடக்கும். யார் வந்து தடுத்தாலும் அது நிக்காது. வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, அப்படியே வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்றது, ஆடம்பர பொருட்களை வாங்குறது, எல்லா விதங்கள்லையும் உயர்வு. சும்மா செல்வ செழிப்போட மற்றவங்க பார்த்து சொல்லக்கூடிய, நீங்க சொன்னீங்க இல்லையா, அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்துல, கண்டிப்பா உங்களை பார்த்து ஒருத்தவன் சொல்லுவான், சுக்கிரன் உச்சத்துல இருக்கான், எப்படி இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவங்களுடைய கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரிவிங்க. அடுத்ததா பொருளாதாரம் மற்றும் சொத்தை பார்ப்போங்க. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லாபம் உண்டு. வீடு வாங்குறதோ, நிலம் வாங்குறதோ, வண்டி வாகனங்கள் வாங்குறதோ சொத்துக்களால லாபம் உண்டு. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், பூமிக்காரகன் உங்களுடைய அதிபதி அங்காரகன் இல்லையா? சோ இவருடைய அனுகிரகம் இப்ப உங்களுக்கு சாதகமா நிக்குது, புரியுதுங்களா? அதே போல குடும்பத்திற்கு தேவையான வசதி வாய்ப்புகள் பெருகும். குடும்பத்துல தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. ஆடம்பர பொருட்களால வீட்டுல அப்படியே அலங்காரம் பண்ணுவீங்க. செலவு இருக்கும், ஆனா அது வசதியை குறிப்பிடும், அழகை குறிப்பிடும், சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். வீண் செலவோ விரய செலவோ போகாதுங்க. அடுத்து உறவுகள் மற்றும் திருமணத்தை பார்ப்போம். குடும்பத்தோட நல்ல இணக்கம் இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு ஒரு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான வாழ்க்கை துணையாக அமையும். அதே போல திருமணம் ஆனவங்களுக்கு வாழ்க்கை துணை கிட்ட இனிமையான தருணங்கள் அமையும். நாங்களா என்னமா என்னுடைய குடும்ப வாழ்க்கை உனக்கு கூட தெரிஞ்சிருச்சா அப்படின்னு இப்ப மேஷம் யோசிப்பீங்க. அப்படி இல்லைங்க, நம்ம கொஞ்சம் கெடிபிடியான ஆட்கள், சட்டுன்னு கோபப்படுறோம். வாழ்க்கை துணை கிட்ட என்னைக்கு நமக்கு வாழ்க்கை நல்லா இருந்திருக்கு அதுதான் குறிப்பிட்டு சொல்றேன். என்னம்மா நீ சிரிச்சுக்கிட்டே சொல்றியா, என் வாழ்க்கை என்ன உனக்கு அவ்வளோ சிரிப்பா போயிடுச்சா அப்படின்னு சொல்லிடாதீங்க. அப்படி கிடையாதுங்க, நல்லா இருக்க போறீங்க. அதெல்லாம் சந்தோஷமான பதிவா நான் பண்ணிட்டு இருக்கேன். அதே போல நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். காதல் உறவெல்லாம் இப்ப திருமண பந்தத்துக்கு கை கூடும். பெற்றோர்களுடைய சம்மதத்தோடு திருமணம் நிச்சயமாகும். காதல் உறவு மனசுக்கு நிறைவான அனுபவத்தை கொடுக்கும். ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருக்கேன், வெளியே சொல்ல முடியல, சொல்லலான்னு போறேன், தயக்கத்துல இருக்கேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இப்ப முயற்சி பண்ணுங்க. அழகா உங்களுக்கு பிடிச்சமான உறவே உங்களுக்கு கை கூடி வரும். அடுத்து உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, கலை ஆர்வம் எப்படி இருக்கு, கலை அழகு அலங்காரம் இசை நடனம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமாகும். வீட்டை அழகுபடுத்துறதுக்கான பெரிய விஷயமா நிக்குதுங்க. ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். மனசுக்கு அமைதி கிடைக்கும். நிம்மதியா இருக்க போறீங்க. கடன் பிரச்சனையோ கஷ்ட காலமோ எல்லாமே மாற்றம் வரும். கடன் எல்லாம் முழுமையா அடைக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார நிலையில உயர்வை பார்க்கலாங்க. வியாபாரம் பண்றீங்களா, கூலி வேலைக்கு போறீங்களா, டாக்டரா இருக்கிறீங்களா, இல்ல வழக்கறிஞர்களா இருக்கீங்களா, நீதி துறைகள்ல இருக்கீங்களா, மேஷராசி எந்த துறைகள்ல வேணாலும் இருக்கட்டுங்க, நீங்க ஜெயிக்க போறீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, எந்த துறைகள்ல எப்படி சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இப்ப நடக்க போகுது. இதோட நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. என்னதான் நேரம் காலம் நல்லா இருந்தாலும் நம்ம கவனமா இருக்க வேண்டிய இடம் சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, அதே மாதிரி சொத்து வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் முடிவெடுக்கிறது, இதுல அவசரம் கூடாது, ஓகேங்களா? அதே போல உணர்ச்சி வசப்படுறது, கோபப்படுறது, ஒரு விஷயம் உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்குதுங்களா, அந்த விஷயத்தை அப்படியே டிராப் பண்ணிடுங்க, பார்த்துக்கலாம், கொஞ்சம் தெளிவான சிந்தனை வரட்டும். அதே போல செலவு, சந்தோஷத்திற்கு செலவு பண்றது, சந்தோஷத்துக்கு செலவு பண்றேன்னு பண்ணிட்டா சந்தோஷம் இருக்கக்கூடிய அதே நேரங்கள்ல செலவு கட்டுக்குள்ள வச்சுக்கணும், ஓகேங்களா? சுருக்கமா சொல்றேன், குடும்ப அமைதி கிடைக்கும், வீட்டுல சந்தோஷம் இருக்கும், தாயுடைய பாசம் கிடைக்கும், சொத்து வீடு வாகனம் தொடர்பா நல்ல பலன்கள் கிடைக்கும். உறவுகள், வாழ்க்கை துணை, காதல் உறவா இருக்கட்டும், குடும்ப உறவா இருக்கட்டும், வலுவா இருக்குங்க. வசதிகளை பொறுத்த வரைக்கும் அழகு, கலை, வீட்டு அழகு இதெல்லாம் ஆர்வமா இருப்பீங்க.
கவனமா இருக்க வேண்டிய செலவு பண்றதுல, உணர்ச்சி வசப்படுறதுல, கோவப்படுறதுல, அதே மாதிரி ஒரு முடிவெடுக்கிறதுல இதெல்லாம் வந்துட்டு கவனமா இருக்கணும். மொத்தத்துல இந்த சுக்கிர பயிற்சி மேச ராசிக்காரர்களுக்கு வீடு, குடும்பம், சொத்து, அன்பு, உறவுகள் இது எல்லாத்துலயுமே நிறைவை தரக்கூடியது, சந்தோஷம் தரக்கூடிய அமைப்பு தான். சோ சுக்கிர பகவான் மேஷத்திற்கு உயர்வை கொடுக்கிறார். இப்ப மேஷ ராசி அப்படின்னாவே எந்த ஒரு வேலையிலுமே என்னால முடியும்டா, நான் முடிக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி தன்னம்பிக்கை, தைரியத்தோட, ஆற்றலோட, சுறுசுறுப்போட, துணிச்சலோட முன்னாடி நின்று செய்யக்கூடியவங்க, நேர்மையா செய்யக்கூடியவங்க, ஆர்வமா செய்யக்கூடியவங்க, போட்டி ஒரு கை பார்க்கலான்னு செய்யக்கூடியவங்க. அதே போல பயங்கரமான சிந்தனைகளுக்கு அப்புறம் தான் ஒரு வேலையில இறங்குவீங்க. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா வச்சிருக்க மேஷராசி ஏன் தோக்குது? இது எல்லாத்துலயுமே நீங்க வேகமா செய்யறதுனால, ஒரு மாதிரி கட்டுப்பாடு இல்லாததுனால இப்போ மேல கடகடன்னு ஏறுறீங்க. ஏறுற மாதிரி அங்க நிக்கணும்ல, ஆடு என்ன பண்ணுது? ஏறுறது, திரும்பி இறங்குறது, இந்த மாதிரி சறுக்கி சறுக்கி விழுறது. சோ உங்களுடைய வாழ்க்கை நிலையும் அப்படிதான் இருக்கு. உயர்வான வேலையை செய்வீங்க, ஆனா விழுந்துதான் பார்ப்போமே அந்த ஒரு கேர்லெஸ் வந்து நிக்குதுங்க. நம்ம சொல்றதுல உங்களுக்கு வந்து பொருத்தமா இருக்குங்க. நல்ல திட்டமிடுதல், ஓகேங்களா? அந்த மாதிரி தான் நீங்க வந்து எல்லா வேலையிலுமே இறங்கணும். மற்றவங்க உங்களை பார்த்து பயப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வேலையில கெட்டிக்காரங்க, திறமசாலிங்க. ஆனா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு இடம் தான் உங்களை தோக்கடிக்குது. ஸோ அதை பார்த்துக்கலாம். இப்ப எல்லாம் அப்ப தள்ளி போடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துட்டா, கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுட்டா மேஷத்துடைய உயர்வை யாராலையுமே தொடவே முடியாது. தெய்வமே கீழே இறங்கி வந்து தம்பி உன்னை நான் இன்னைக்கு ஒழிக்கிறேன் அப்படின்னு வந்து நின்னா கூட தெய்வத்தால கூட முடியாது. சரிங்களா? என்னம்மா நீ கடவுள்கிட்ட கோர்த்து விடுறியா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. நீங்க ரொம்ப நல்லவங்க, தெய்வத்துக்கிட்ட விளையாடுறது ஒன்றும் தப்பு கிடையாது. முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு உங்களுக்கு. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையனுடைய அனுகிரகம் படைத்தவங்க நீங்க. எந்த தெய்வத்துக்கிட்டையுமே நீங்க வந்து போட்டி போடலாம், எந்த தெய்வத்துக்கிட்டையுமே நீங்க வந்து சவால் விடலாம். ஏன்னா தெய்வ கட்டுப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி தான் வாழ்க்கை நிலையை வாழக்கூடியவங்க. தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவங்க தான் மேஷ ராசிக்காரங்க. ரொம்ப உயர்வா பேசுற மாதிரி இருந்தாலும் இதுதான் உண்மையும் கூடங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது என்னங்க, மேஷ ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதோட நீங்க ஒரு சில விஷயங்கள்ல வாழ்க்கையில மாத்திக்க வேண்டிய இடங்களையும் நான் சொல்லியிருக்கேன். இப்போ தனிப்பட்ட முறையில மேஷ ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் அமையும். முதல்ல இருக்கக்கூடிய ashwini நட்சத்திரம் எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு நேர்மையாக செயல்படக்கூடிய உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியது இந்த சுக்கிர பெயர்ச்சி. பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால ஐந்தாம் இடம் கேதுவால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். நீண்ட நாள் உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகும். மூன்றாம் இடம் குருவுடைய பார்வை உங்களுக்கு சாதகமாய் இருக்கிறதுனால திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். டைவர்ஸ் கோர்ட் நீதிமன்றம் போனவங்க கூட மனம் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பெரியவங்களுடைய வழிகாட்டுதலால பிரிந்திருந்தவங்க ஒன்று சேரக்கூடிய நிலை உருவாகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாபாரம் தொழில எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். வரவு செலவு கொஞ்சம் அதிகமாகும். ஆனா செலவுங்கிறது சுப செலவுகளாகவும் வரவுங்கிறது சேமிப்புகளாகவும் மாறும். அதே போல லாப ராகு உங்களுடைய கனவுகளை நனவாக்குறார். முடங்கி கிடந்த தொழில் முன்னேற்றம் அடையும். வியாபாரம் விருத்தியாகும். மாதத்துடைய முற்பகுதியில புதன் சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால திட்டமிட்டு செயல்படுவீங்க. எடுத்த வேலையை வெற்றிகரமா முடிச்சிருவீங்க. வியாபாரிகளுக்கும் சரி கலைஞர்களுக்கும் சரி எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியாக மாறும். அதே போல வங்கியில நீங்க கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். மாதம் முழுவதுமே சுக்கிரனும் சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் ஏற்படுறது. சுக்கிர பகவானால பொன் பொருள் சேரும். எதிர்பார்த்த மாற்றம், வேலையில் இருக்கவங்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். மேல் அதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். எதை நீங்க தொட்டாலும் சரி அது பொன்னாக மாறக்கூடிய நேரம்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு அதிகமாகுது. தொண்டர்களுடைய பலம் கூடுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டியது தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா கற்பக விநாயகரை அணு தினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் நடந்தேறும். அடுத்ததா bharani நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடியதாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் செவ்வாய் சத்ருஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகுது. தொழில் வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த போட்டிகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகும். இதோட நீண்ட நாட்களாக ஒரு வேலை இழுபறியாக இருக்குது. கோர்ட்டு கேஸின் வழக்காகவே இருக்கட்டுமே, அது உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. எதிரிகள் எல்லாம் உங்ககிட்ட சமாதானம் பேசக்கூடிய நிலை உருவாகும். வெளி வட்டாரத்துல செல்வாக்கு உயரும். லாபஸ்தானத்துல குருவுடைய பார்வை சஞ்சாரம் இருக்கிறது. ராகுவால தடைப்பட்ட வருமானம் இப்ப உங்க கைக்கு வரும். சேமிப்பு உயரும். செலவுகள் கட்டுக்குள்ள வரும். கனவுகள் நனவாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் அதாவது இருந்தா கூடங்க ஏதாவது இருக்கட்டும், அது வெற்றியாக மாறும். வேலைக்காக வெளிநாட்டுக்கு போகணும் திட்டம் போட்டுட்டு இருக்கீங்களா, அதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். குருவுடைய பார்வையால திருமண வயதில் இருப்பவர்களுக்கு தகுதியான வரன் அமையும். சிலருக்கு திருமணம் நடக்கும். பெரியவங்களுடைய ஆதரவும் துணையும் நீங்க எடுக்கக்கூடிய வேலைகளை வெற்றிகரமாக மாத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, புதுசா வீட்டுல குடியேறது, இது எல்லாமே இப்போ சாத்தியமாகும், சாதகமாகும். அதே போல மன வாழ்க்கையில முறிவு ஏற்பட்டவங்களுக்கு மறுமணம் நடக்கக்கூடிய நிலையும் சிலருக்கு ஏற்படும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்த பாதிப்புகள் குறையும். விளைச்சலால வருமானம் கூடும். அரசு பணியில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி நிலைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க அணு தினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கார தேவியை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். அடுத்து karthigai நட்சத்திரம் 1ஆம் பாதம். எந்த ஒரு விஷயத்தையுமே தனித்துவத்தோடு அணுகக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி அதிர்ஷ்டம் தரக்கூடிய பயிற்சி. 3ஆம் இடம் குருவுடைய பார்வையினால எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் ஏற்படும். செல்வாக்கு உயரும், திறமை வெளிப்படும். 7, 9, 11 இந்த இடங்களுக்கெல்லாம் சுபத்துவம் பெறுவதனால கூட்டு தொழில மேன்மை அடைவீங்க. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். நண்பர்கள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். திருமணம் கைகூடும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். தடைப்பட்ட வேலையை ஈஸியா நடத்தி முடிச்சிருவீங்க. சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால நெருக்கடிகள் விலகுது. இதோட நேரம் காலம் அறிந்து திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா பதவி உயர்வு நிச்சயம். அரசியல் பதவிகள் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்க நிலையில உயர்வுங்க. பணியாளர்களுக்கு அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ ஆண்களோ பெண்களோ ஒருத்தர் கீழே கை கட்டி சம்பளம் வாங்கக்கூடிய எந்த வேலையை செய்தாலும் சரி எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாக இருக்கும். ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதுமே 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால நினைச்ச வேலை எல்லாமே நடத்தி கொடுப்பார். உடல் நிலையில இருந்த பாதிப்புகள் விலகுது. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. எதிர்ப்புகள் விலகுவதோடு கடன் தொல்லையும் நீங்கும். வருமானம் அதிகமாகும். பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். தொழில எதிர்பார்த்த லாபம் உண்டாகுது. விவசாய பணிகள்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுது. வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க அணு தினமும் வணங்க வேண்டிய தெய்வம் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான தினம் தினம் நினைச்சு வழிபாடு செய்யறது நீங்க கேட்டதை கிடைக்க வைக்கும், நினைச்சதை நிறைவேற்றி கொடுக்கும். சோ ஒட்டுமொத்தமா இந்த சுக்கிர பயிற்சி, அதாவது 2ஆம் இடத்துக்கு உரியவன் 4ஆம் இடத்துல சந்திர பகவானுடைய வீட்டுல ஆட்சி பலம் பெற்று அமர்வதுங்கிறது மேஷத்திற்கு சிறப்பு. எந்தெந்த விஷயங்களை நீங்க மாத்திக்கணும், எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கறத தெளிவா சொல்லியாச்சு. ஆனா என்ன காரணம் கொண்டும் முருகனை மட்டும் நினைக்கிறத மறந்துடாதீங்க. ஓம் சரவண பவ இல்ல ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி, இதுவும் முடியாதுமா முருகா, இதை மட்டும் சொல்லுங்க. இந்த வார்த்தையோட தான் உங்களுடைய படுக்கையில இருந்து ஒரு நாளும் தொடங்கணும். அதே போல எப்பெல்லாம் முடியுதோ இந்த முருகப்பெருமானை அழைச்சுக்கிட்டே இருங்க. இதோ வந்துட்டேன் அப்படின்னு உங்க கஷ்ட காலத்துல வேலோடையும் மயிலோடையும் வேகமா ஓடி வருவாருங்க. வெற்றியை கொடுப்பார். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அதே போல தினம் தினம் கந்த சஷ்டி கவசத்தை பாடுறதும் உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.